ஆத்ம வணக்கம். மகா சிவராத்திரி வருகின்ற பிப்ரவரி 26ஆம் தேதி மகா சிவராத்திரி வரப்போது. இந்த மிக அற்புதமான நாளை நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்திக்கிறது? சோ என்ன தியானம் பண்ணணும், கண் விழித்து இருக்கணுமா, இல்ல கோவிலுக்கு போகணுமா, கோவில்ல போயிட்டு இறைவனை பார்க்கணுமா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இந்த சிவராத்திரிக்கு நீங்க இதை பண்ணாலே போதுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயத்தை நீங்க கடைபிடிச்சாலே போதும். நீங்க எந்த விதமான ஒரு காசை கட்டி இந்த தியானத்தை கத்துக்கணும் அந்த தியானத்தை கத்துக்கணும் அப்படியெல்லாம் இல்லை. இப்ப நான் சொல்ல போற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு இந்த இறை ஆற்றல்ன்றதும் இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த பிரபஞ்ச சக்தி சிவராத்திரி அன்னைக்கு அதிபயங்கரமா நிறைஞ்சிருக்கும். சோ அந்த பிரபஞ்ச ஆற்றல் நம்ம ரிசீவ் பண்ணும் போது தியானம்ன்றது ஈஸியா நமக்கு கை கூடும். நம்மளுடைய கர்ம வினைகள் என்றதும் ஈஸியா அழிஞ்சுக்கிட்டே வரும். சிவராத்திரி சிவம், சிவனுக்கு வந்து தன்மை கிடையாது, அதாவது உருவமற்ற நிலை, எல்லாத்திலையும் சிவம் நிறைந்திருக்கிறது. சோ அப்ப இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமும் ஊர்ஜமும் நிறைந்திருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு இருட்டு தன்மையில இருக்கு. இந்த ராத்திரியும் ஒரு, இப்ப இரவுனாலே ஒரு இருட்டு, அமைதி, இந்த மாதிரி டைம்ல இந்த சிவராத்திரியில பல இந்தியா முழுக்க, ஏன் உலக மக்கள் முழுக்க இந்த சிவராத்திரி கொண்டாடுவாங்க. அதாவது பல மந்திர உச்சாடங்கள் இருக்கும், இறைவனுக்கு பூஜை அபிஷேகங்கள், பல பேரு அந்த சிவாய நமன் சொல்றது இருக்கட்டும், இல்ல பாட்டு பாடுறது இருக்கட்டும், எல்லாரும் அந்த இறை சிந்தனையில இருக்கிறது ஆகட்டும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம கண் விழிக்கும் போது நமக்கு அபரிவிதமான ஆற்றல் நமக்கு ரிசீவ் ஆகுதுங்க. அதாவது நம்ம இறை சிந்தனையில இருக்கும் போது நீங்க இந்த சிவராத்திரிக்கு தியானம் பண்ணணும், போய் கண் மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி மந்திரம் சொல்லணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க அந்த ஒரே ஒரு இரவு கண் விழித்திருந்தீங்கன்னா போதும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க கண் விழிச்சு, அதாவது தியானம்னா என்ன, மனம் ஒருநிலைப்படுத்துறது. இந்த மனதையில இறைவனை நினைச்சிட்டு இருக்கிறதும் ஒரு விதமான தியானம். ஏன்னா அங்க நம்மளுடைய மனம்ன்றது ஒருநிலைப்படுது. அதாவது மனம் ஒருநிலைப்படுறது தான் தியானம். எண்ணமற்ற நிலைக்கு போறது சமாதி. சோ நம்ம இந்த மனம் ஒருநிலைப்பட்டாலே நமக்கு அந்த இறை ஆற்றலும் சரி, பல அந்த சூட்சம, அதாவது பல மந்திரங்களால நமக்கு பல விதமான சித்தர்கள் ஆகட்டும், இந்த பிரபஞ்ச ஆற்றல் ஆகட்டும், அபரிவிதமா கீழே இறங்கும். இரவு 12 மணிக்கு மேலாம் அந்த ஒரு ஆற்றல் அதிபயங்கரமா நிரம்பி இருக்கும். சோ இந்த டைம்ல நம்ம கண் விழித்து அந்த மந்திர உற்சாடங்கள் நம்ம பண்ணும் பொழுது, இறை சிந்தனையில இருக்கும் போது, சோ அபரிவிதமா நமக்கு அந்த இறை ஆற்றல் நம்ம பாடி உள்வாங்கும். நம்மளுடைய கர்ம வினைகள்ன்றது அதிபயங்கரமா குறையும். நீங்க உங்க வீட்டுல இருந்து கூட கண் விழிக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு நீங்க கண் விழிச்சிருந்தீங்கன்னா அபரிவிதமான சக்தி இருக்குங்க.
ஏற்கனவே அந்த கோவில்ல பல மந்திர உச்சாடங்கள் தினந்தோறும் பண்ணுவாங்க. ஏற்கனவே இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போனாலே நமக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஒண்ணு கிரியேட் ஆகுது. சோ சிவராத்திரிக்கு எல்லாரும் கண் விழித்திருந்து அந்த இறை சிந்தனையில இருக்கும்போது, இந்த உலகமே அந்த இறை சிந்தனையில நிறைந்திருக்கும் போது நமக்கு அந்த எண்ண அலைகள் இந்த பல சூட்சமான முறையில சித்தர்கள் ஆகட்டும் மகான்கள் ஆகட்டும் சூட்ச முறையில நமக்கு அருள் புரிவாங்க. இறையாற்றல் நம்ம பாடி ஈஸியா உள்வாங்கும். நீங்க அந்த தியானம் பண்ணணும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க அன்னைக்கு கண் விழித்திருந்து அழகா இறை சிந்தனையில மட்டும் இருங்க. இதை மட்டும் பண்ணுங்க. இறைவனோட சிந்தனையில மட்டும் இருந்தா போதும். இறைவனோட சிந்தனையில இறைவனோட மந்திரத்தை மனம் விட்டு சொன்னாலும் சரி, இல்ல வாய் விட்டு சொன்னாலும் சரி, எப்படி வேணாலும் அந்த இறை சிந்தனையில சொல்லலாம். ஆனா இறைவனை நினைத்து இருக்கணும், அந்த சிவனை நினைத்து இருக்கணும். எங்கும் நிறைந்த சிவனை உங்க மனதார நினைக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என்னால வந்து கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, ஒரு இடத்துல உட்கார முடியாது, இறை சிந்தனையில இருக்க முடியாது, இப்படியெல்லாம் சொல்றவங்க, அதாவது வயதானவர்கள், இவங்க என்ன, நீங்களாம் என்ன பண்ணலாம்னா வீட்டுல இருந்து ஒரு விளக்கை ஏத்தி வச்சு திருவாசகம், தேவாரம் இந்த மாதிரி படிங்க. திருவாசகம் தேவாரம் படிங்க. நீங்க கோவிலுக்கு போனா எந்த ஒரு ஆற்றல், அதாவது எந்த ஒரு அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குமோ அதே அனுகிரகம் நீங்க திருவாசகம் தேவாரம் படிச்சீங்கன்னா கிடைக்கும். இது முடியாதவங்க பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால முடிஞ்ச கொஞ்சம் தானமாச்சு பண்ணுங்க. அது உணவு தானமா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு பழம் கொடுக்கறதா இருக்கலாம், பூ கொடுக்கறதா இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு விதமான தானம் வேணாலும் பண்ணலாங்க. இந்த மந்திர உச்சாரம் நடக்கும் போது இந்த இறை சக்தியும் இந்த பிரபஞ்ச ஆற்றலும் கீழே நோக்கி 12 மணிக்கு மேல அதிபயங்கரமா இருக்கும். சோ இந்த டைம்ல எல்லாம் நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு செயலை நம்ம வேண்டும் பொழுதோ, ஒரு செயலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் பொழுதோ, உங்க வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அது என்ன மாதிரி வேணாலும் இருக்கலாம். பணமாகலாம், பொருள் வசதியா இருக்கலாம், இல்ல பேரு புகழ், இந்த மாதிரி எந்த வசதியா வேணாலும் இருக்கலாம். சோ இந்த மாதிரி நீங்க மனதார இறைவன் கிட்ட கேட்கும் பொழுது அது ஒரு உண்மையான நோக்கத்திற்கான செயலா இருக்கும் போது உங்களுக்கு ஈஸியா நடக்கும். இறைவனோட அருளும் பரிபூரணமா கிடைக்கும். அதுக்குதான் மெயினா இந்த சிவராத்திரிக்கு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் விழிச்சிருக்கணுங்க. சும்மா எல்லாரும் கண் விழிக்கிறாங்க, நானும் கண் விழிச்சிருந்தேன், எல்லாரும் கோவிலுக்கு போறாங்க, நானும் கோவிலுக்கு போறேன், இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கவே இருக்காதீங்க. நான் உள்ளன்போடு இறைவனை பிரார்த்தனை பண்றேன், நான் உள்ளன்போடு இறைவன் கோவிலுக்கு போறேன், இறைவனை பாடுறேன், 4 பேருக்கு கொடுக்குறேன், இந்த ஒரு மனநிலையில பண்ணீங்கன்னா கண்டிப்பா இறைவனும் மகிழ்வாரு, உங்க மனமும் அமைதியா இருக்கும். உங்களுக்கு வரப்போற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய கர்ம வினைகள் குறையக்கூடிய நாளா மிக அற்புதமான நாளா இருக்குங்க. நீங்க மிகப்பெரிய தியானம் எல்லாம் பண்ண வேணாங்க. இறைவனோட சிந்தனையில இருக்கிறதே ஒரு தியானம் தான். நம்மளுடைய மனம் ஒருநிலைப்படுது. சோ இதுவும் ஒரு தியான முறைதான். இதை நீங்க பின்பற்றினாலே போதும். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் கண் விழிச்சிருந்துருங்க.
மறுநாள் காலை ஒரு மதியத்துக்கு மேல நீங்க தூங்குங்க. இந்த மகா சிவராத்திரியில பிரபஞ்ச ஆற்றலும் சரி, இறை ஆற்றலும் சரி பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்குங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா, அதாவது இரவு கண் விழித்திருங்க, கோவிலுக்கு போயிட்டு நீங்க அந்த இறை சிந்தனையில இருந்தா மிக சிறப்பு. அந்த இறைவனோட முகத்தை பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு அந்த ஆனந்த நிலை கிடைக்கும். இங்க இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் உலகமும் சரி, அந்த சிவராத்திரியில மந்திர உச்சாரணங்கள் பண்ணும்போது பல விதமான நன்மைகளும் நமக்கு வரும். நம்ம வேண்டது முழுக்க கிடைக்கும். சோ அனைவரும் இந்த சிவராத்திரியில சிவனுடைய அருள் பெற்று எல்லாரும் நலமுடன் வளமுடன் வாழ இந்த அடியன் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். சோ இந்த விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. தியானம் பெரிய அந்த விதமான மனம் ஒருநிலைப்படுத்தி கண் மூடி மூச்சை கவனிக்கும் அப்படிலாம் இல்லைங்க. இந்த சிந்தனையில மட்டும் இருங்க. தியானம்ன்றது ஈஸியா உங்களுக்கு கை கூடும். ஏன்னா தியானம்ன்றது இயற்கையா நமக்கு வரது, அதை ஃபோர்ஸ் பண்ணி வர வைக்கிறது கிடையாது. தியானம்ன்றது இயற்கையான ஒரு இயற்கை தரத்து. அந்த இறை அருள் இருந்தாலும், இறை அருளும் குரு அருளும் இந்த இரண்டுமே இருந்தாதான் நமக்கு தியானம்ன்றது சித்திக்கும். சோ அவ்வளவுதான். இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சிவராத்திரிக்கு நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பல பேருக்கு குழப்பமா இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.